தங்கம் தங்கம் தங்கம், டீயை குடிச்சிட்டு நீங்கள் மார்க்கெட் போயிட்டு வாங்க.
ம். டீயை குடிச்சிட்டு ஏன் நாங்க இந்த மார்க்கெட் இங்க டீ குடிச்சிட்டு அங்க போறதுக்கு, அங்க போய் நாங்க நல்ல டீ குடிச்சுக்க மாட்டோமா?
ஆ, நான் என்ன நாரண டீ போட்டு கொடுக்குறேனா என்ன? என்னங்க ஒரு யோசனை.
யாருன்னு டீன்னு சொல்லலாமா?
ஆ, இல்லை, நான் ஆறுன டீ வேற, எங்கிட்டு வாங்க.
நான் இல்ல நார்ன டீன்னு நான் சொல்லல.
நாரண ஆ,
இருந்தாலும் எப்படியும் டவுனுக்கு தானே போறோம், அங்கனக்குள்ள டீயை குடிச்சுக்க மாட்டோமா, எதுக்கு இங்க குடிச்சுக்கிட்டுன்னு சொன்னேன். வேற ஒண்ணும் இல்ல.
காய்கறி வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நிறையா காய்கறி வாங்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. நான் வரணுமா என்ன?
ம். வேண்டாம், நாங்களே போய் அனுப்பிட்டு வந்துடுறோம்.
ஆ, பைக்கட்டை கொண்டு போகிறீங்களா?
பைக்கிட்டலாம் வேண்டாம், அவங்களே கவர் வந்துடுறாமா.
ஆமாங்க, கவர் கிழிஞ்சு போயிருமே. சரி ஒரு சஞ்சி எடுத்துக்கோங்கண்ணே. கட்டப்பை தூக்கிட்டு போவா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் கட்டப்பை தூக்கிட்டுலாம் சந்தைக்கு போகக்கூடாதா என்ன?
நானே போயிருக்கிறேனே.
அப்புறம் என்ன? ஆ,
நான் இல்லை கேட்டேன், அவங்களே கவர் தந்துருவாங்களே, நம்ம எதுக்கு கட்டப்பை எடுத்துக்கிட்டு போகணும்னு கேட்டேன்.
இதுன்னா அந்த கட்டப்பைக்குள்ளே வச்சுட்டு போனால் உங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கும். கவர் உடையாது பாருங்க.
யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்கன்னா?
இல்லடி தங்கம், கவர் உடையாது பாருங்க, அதுக்கு சொல்கிறேன்டி தங்கம்.
கவரெல்லாம் ஒன்றும் உடையாது.
ஆ
அவங்க நல்ல பலமான கவர்ல தான் கொடுப்பாங்க.
ஆ,
அப்படி என்ன, நான் என்ன 35 கிலோ 40 கிலோ வாங்கிட்டு போறேன், எல்லாத்துலயும் அரை அரை கிலோ வாங்கிட்டு போறேன்.
இவர் போனால் அப்படித்தான் 1000 ரூபாய்க்குள்ளே காய்கறி முடிச்சுட்டு வந்துடுவார்.
ம் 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 நீங்க உள்ள போனீங்களாக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சி இல்லை லாரி பிடிச்சி தான் தூக்கிட்டு வரணும்.
ஆ ஆ,
அந்த மாதிரி அள்ளி போட்டுட்டு வந்துருவாங்க. அப்புறம் என்ன செய்யறது? அதுக்காக நானே போய்க்கிறேன்னு சொல்லிட்டாக்க ஒரு 500 ரூபா 600 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். இவங்க போனா காய்கறி கடைக்குள்ளேயே 1300 1400 ரூபா வந்துடும்.
ம், அது என்ன சந்தை?
ம் ம் அதை கூட என்னம்மா கை பாத்தீங்களா, அரை மணி நேரம் பிடிச்சாலும் நான் அசராம பிடிச்சுக்கிட்டு நிப்பேன்.
ஏங்க உபகட்ட இருங்க.
ஒரு நிமிஷமும் 37 செகண்ட் தான் இருக்கு. அதுக்குள்ள 3 ட்ரிப் கையை மாத்திட்டாங்க, இப்படி இப்படி இப்படின்னு.
இவங்க சும்மா இருடி தங்கா.
ம்
உங்க டேலண்ட்டு என் டேலண்ட்டு ஒன்றாங்க? இல்லை இல்லைங்க, இவங்க ஆம்பளை ஆளுக்கும் நம்ம பொம்பளை ஆளுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம் இருக்கு இருக்கு
என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன சொல்லு?
அப்படின்னு நான் என்னத்த சொல்லிக்கிட்டு கொண்டா நான் பிடிச்சுக்கிறேன்.
அப்படித்தான் நீங்க பார்த்துருப்பீங்க.
நான் அப்படிலாம் பார்க்கலாமா, நல்லா தான் சொன்னேன்.
ஆ அல்ல பின்ன.
நல்லது சொல்லும்போது ஏத்துக்கணும், நாங்க ஏத்துக்குவோம் கண்டிப்பா.
ஆ, அதே நீங்க வந்து இவங்க புடிச்சிருவாங்க வெயிட்டு.
ஓகேவா?
பொதுவாகவே நம்மளை விட அதிக வெயிட்டு இவங்க தான் எடுப்பாங்க. நம்ம வெயிட் கம்மியாக தானங்க எடுப்போம்.
ம் ம் ம்
சொன்னா எங்கே கேட்பாங்க. இப்போ இந்த டான்ஸ், ஒரு டான்ஸ் பார்த்துருப்பீங்க அந்த ஐடியில.
ஆமா, அது டான்ஸ். ஆமா, அது வந்து எக்ஸசைஸ் ஸ்டெப்பு.
ஆ,
டின் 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 அப்படின்னு 2 எக்ஸசைஸ் ஸ்டெப்.
ஆட்டாதீங்க, இங்கே ஆடு. அது எல்லாருமே அதைத்தான் செஞ்சுருக்காங்க. அதாவது ட்ரெண்டி
அதான் அந்த ஸ்டெப்பை நாங்களும் போட்டோம். எல்லாரும் அதே பாட்டு தான், அதே ட்ரெண்டிங் பாட்டுக்கு போட்டிருக்காங்க.
எல்லாரும் கொஞ்சம் ஸ்டைல்லெஸ்ஸாக செஞ்சுருப்பாங்க. நம்ம சும்மா ஒப்புக்கு ஜப்பானியாக செஞ்சுருப்போம்.
நமக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், என்னமோ இந்த ட்ரிப்பு கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க ஆடுறதுக்கு.
ஆனா இப்போ ஸ்டெப்பை பார்த்தேன், நமக்கு ஏற்ற ஸ்டெப்பாக தான் இருந்துச்சு.
ஆ, குத்தாட்டம் மாதிரி இல்லை, அதனால வந்துட்டாங்க.
சரி ரைட்டு அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு போய் போட்டுட்டேன். அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது.
திருப்பி தம்பி வீட்டு சேனலில் ஏக்கா வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க. ஏக்கா அந்த வீடியோ அதை சேனலை தொடங்கிட்டு அப்படியே போட்டு வச்சுருக்கீங்கிறீங்க. இதில் பேசி போடவே ஒன்றுமே கிடைக்காம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அதனால தம்பி வீட்டு சேனலில் ஒன்றுமே பேசி போடாமல் இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எப்போ ரெகுலராக வீடியோ போடுறது வந்து கொஞ்சம் கம்மி தான். 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா தான் ஒரு வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு. நான் முயற்சிக்கிறேன், டெய்லி வீடியோ போடுற மாதிரி முயற்சிக்கிறேன். சின்ன வாண்டையும் பெரிய வாண்டையும் கெஞ்சி தாங்க நான் கூப்பிடுறேன். அதுக்கு ரெண்டும் வர மாட்டேங்குதுங்க. நம்ம என்ன செய்ய? இவர் சொல்லுவார் அடிக்க, நடிக்கிறதுக்கு அடிக்கக்கூடாது, படிக்கிறதுக்கு அடிக்கலாம்.
அது உண்மைதானங்க.
ஆ
அதாவது நம்ம பிள்ளை படிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்டலாம், அடிக்கலாம். பிள்ளை நடிக்க மாட்டேங்குதுன்னு நம்ம சொல்லி அடிக்கலாமா, திட்டலாமா? அது தப்பு. அது நம்மளுடைய சுயநலமா போயிருமா? அவங்களுக்கு இஷ்டம் இருந்தா வரட்டும், நடிக்கட்டும். இல்ல நாங்க நடிக்கலன்ட்டா நம்ம அதை கம்பல் பண்ணவே கூடாது. உண்மையா அதுதான் நான் சொன்னேன். வேற என்னன்னு சொல்ல போறேன். தப்பா ரைட்டான்றதை நீங்களே சொல்லுங்க. ஓகேவா?
ஆமா. அப்புறம் நிறைய பேர் மதினாவை போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது நாங்க
நிறைய பேர் கேட்கல, ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. அதாவது மதினாவோட வீடியோ நான் அப்பதான் பார்த்தோம். 20 வருஷம் கழிச்சு தான் உங்களை பார்த்ததா சொன்னாங்க. அப்ப லவ் ஸ்டோரியில கூட உங்களை யூடியூப்ல கூட பார்க்கலையா, உங்களுக்கு கல்யாணம் ஆனதே தெரியலன்னு சொல்லியிருந்தாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது மதினா கிட்ட சின்ன செல்லு தான் இருந்துச்சு. அப்ப நாங்க போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மதினாவை பார்க்கும்போது அவங்க பிள்ளைங்களும் சின்ன பிள்ளைங்கன்றனால அவ்வளவா செல்லு யூஸ் பண்றது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நாங்க போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து நம்மளை யூடியூப்லேயே பார்க்க ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியாவில் நம்ம இருக்கிறோமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக டச் செல் வாங்கி அவங்க யூஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சாங்க.
டச்சு செல்லு. அதாவது மதினாவை பார்த்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் யாரோ பார்த்துட்டு என்ன மதினா நீ வீடியோல வந்திருக்கேன்னு மதினாவோட சொந்தக்காரவங்கெல்லாம் பார்த்துட்டு சொல்ல போய் தான் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு.
அதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்களுக்கு
ஐயோ அப்படியா, அவங்க வீடியோவில் இருக்காங்களா, எங்க காமிங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவளுக்கே தெரிஞ்சிருக்கு நம்ம யூடியூப்ல இருக்கோங்கிற சம்பவம்.
நம்ம யூடியூப்ல இருக்கோன்றது.
அதாவது நான் அவ எங்க எனக்கு எப்படி சொல்றது, நான் எங்க வீட்டை விட்டு சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடி வந்ததுக்கு அப்புறம் அவளாயிட்டு நான் எந்த டச்சு வச்சுக்கல. அவளும் கிடையாதுங்க, யாரோடையுமே நான் டச்சு வச்சுக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளையிட்டு யாருக்கும் ஒரு தொந்தரவு வந்துடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எனக்கும் முத்துக்கும் கல்யாணம் ஆனது அவளுக்கு தெரியாது, நான் தான் தெரியப்படுத்தவே இல்லையே, அதனால தெரிஞ்சுக்கல. திருப்பி நாங்களா தேடி போய் பார்த்தது தான் நான் பார்த்ததுமே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். அவளும் என்னைய பார்த்தது அப்பதான். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க டச்சில் தாங்க இருக்கோம். அப்புறம் உதவி பண்ணுனீங்களான்னு கேக்குறீங்க.
ஆமா, இப்போ ரீசெண்டாக கூட அவங்க சொல்லுங்க
பெருசா செய்யலைனாலும் சிறுசா ஏதோ எங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் நாங்க செஞ்சிருக்கோம். அது ஆமா,
செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா. அது அதாவது அது நம்ம ஒரு உதவி அப்படின்ற பட்சத்துல வந்து அதை வந்து நம்ம செஞ்சதை வந்து இப்ப நான் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வச்சு நம்ம இந்தாங்க வீடியோல சொல்லுங்க நான் செஞ்சதுன்னு சொல்லி சொல்லுங்க அந்த மாதிரி சொல்லி நமக்கு அது ஒரு சங்கடமா இருக்கும்.
நம்ம பேசும்போது அவங்களா சொல்றது வந்து அது வேற விஷயம்.
ம்.
இப்ப நம்ம அவங்கள வச்சு நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்கா அவங்கள செஞ்சிருக்காங்கன்னு சொல்றது வந்து அது வேற விஷயம். ஆனா நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லி நானே எப்படி எல்லா வீடியோலையும் உங்ககிட்ட சொல்றது? அதனால நாங்க அதை தெரியப்படுத்தல. அவளும் நாங்களும் டச்சில் தாங்க இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சண்டை சச்சரவெல்லாம் கிடையாது.
ம்.
நாங்கள் நல்லா ஹாப்பியாக தான் இருக்கோம். டெய்லி ஃபோன் போட்டு பேசலைனாலும் எப்பயாவது நாங்கள் ஃபோன் போட்டு பேசிடுவோம் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா ஃபோன் போட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
அவளுக்கும் தெரியும் என்னோட சூழ்நிலைகள் என்னன்னு. அவ மட்டும் கிடையாது, சேகர் பானுன்னு உங்களுக்கு தெரியும்.
பானுவா இருக்கட்டும், சரண்யா பாலாவா இருக்கட்டும், எல்லாருமே.
அவங்க எல்லாருக்குமே எல்லாரோடையும் டச்சில் தான் இருக்கும். ஆனால் எல்லாரோடையும் நான் ரெகுலராக பேசுறது கிடையாது. நான் ஒரு வாரத்துக்கு ஒருக்காவோ இல்லை அதுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பி விடுங்க, அப்போ நான் ரிப்ளை பண்ணி விடுவேன். அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குங்க. யாரையும் டச் இல்லாமல் நீக்கி தள்ளி வச்சு பார்க்கலங்க.
ஆமா, நல்லா இருக்காங்க. இப்போ இது மதினா எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அவங்க நல்லா தான் இருக்காங்க.
ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றுமே கிடையாது. அதை உங்ககிட்ட மெயினாக சொல்லிடணும். ஏன்னா கேட்டிருந்தீங்க, அதை நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க அந்த கமெண்ட்டை. சரி ரைட்டு, நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற அந்த கமெண்ட்டுக்கு நம்ம பதில் சொல்லிடுவோம் அப்படின்றத.
கமெண்ட் கேட்ட சேனல் ஐடியில சொல்லாம இந்த ஐடியில சொல்றேன்னு நினைக்காதீங்க. எங்க குடும்பம் ஒண்ணு தானே, எல்லாமே ஒண்ணு தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நான் இதுல சொன்னேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. இதுல அதிக பேருக்கு ரீச் ஆக சான்ஸ் இல்லை. ரீச் ஆயிருந்துச்சுன்னா அந்த பார்த்தவங்களுக்கு புரிஞ்சுக்கங்க, பார்க்காதவங்க நாங்கள் அதுலேயுமே இதுக்கான ஆன்சர் ஒன்ஸ் மோர் வந்துச்சுன்னா
கண்டிப்பா சொல்றோம். நாளைக்கு வியாபாரத்துக்கு போகும்போது நாங்க சொல்றோம். ஓகேவா?
கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் நான் பண்ணுறேன். ஏன்னா அந்த சேனலில் நிறையா பேர் இருக்கிறாங்க, நிறையா பேர் பார்க்க சான்ஸ் இருக்குது. இந்த சேனலில் அதிக பேர் இல்லாதனால பார்க்க குறைவுகள் இருக்குது. நான் இருந்தாலும் அவசரத்தில் சொல்லிட்டேன். சொன்னதை நம்ம அழிக்க வேண்டாமே, அப்படியே விட்டுறலாமேங்கிறதுக்காக நான் விடுறேங்க.
ஆமா.
இதையுமே அழிக்கணுமா என்னன்னு தெரியல, பேசிக்கிட்டு இருக்கேன்.
லைவ்ல இல்ல, இல்ல. அப்படிலாம் எனக்கு இல்ல. லைவ்ல வந்து நெறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னாக்க, நாங்க எப்படி மலேசியா ட்ரிப் எப்படி இருந்துச்சு?
நான் கொஞ்சம் பிடிக்கிறேன், இரு
பொங்கல் எப்படி இருந்துச்சு? வேண்டாம். நான் படிச்சிருக்கேன். மலேசியா ட்ரிப் எப்படி இருந்துச்சு? வேண்டாம் வா.
ஒரு மினிட். அடுப்புல எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துட்டேன். ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு.
இப்படியும் ஒரு ஆளுகள பாருங்க. இப்படித்தான் இந்த பெண்ணுங்களோட லைஃபே இப்படித்தான் இருக்குது. எதையாவது ஒரு முக்கியமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, ஐயோ! அடுப்புல பால் வச்சுட்டேன், அடுப்புல சுடு தண்ணி வச்சுட்டேன்ட்டு ஓடுவாங்க. அங்கே போய் பார்த்தாக்கா அது சிம்ல தான் இருக்கும். இப்போ ஒரு ஸ்மெல் வந்துச்சு. அதனால தான் அவங்க அடுப்புல குழம்பு வச்சுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு.
இல்ல சிம்ல தான் இருந்துச்சு. சட்டி சவுண்டு கேட்டுச்சு, பார்த்தா குட்டையன் சோறு போட போயிருக்கேன்.
ம்.
அதனால நெட்டையர் வந்துட்டார்.
ம். ஆமா, ஆமா.
வாடா இங்க இருக்க, திரும்புங்க.
அது பாருங்க வந்தவன் திரும்பி ஓடுறான் பாருங்க.
டேய் ஏய் இவனை காமிச்சிட்டு வாடா இங்க.
ஏய்.
என்னடா இந்த ஓட்டம் ஓடுற?
ம். சரி இங்க பாரு. அப்ப
போனுன்னா என்னங்க இப்படி பயப்படுறானுங்க? இங்க பாருங்க, அங்க திரும்பி வீடு அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் தான் இருக்குடி மாப்பிளே. ஆ
எல்லாரும் ஒன்னே மாரியே இருப்பாங்களா? சரி சொல்றத கேளுங்க. இப்ப என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க வந்துட்டு நீ சம்மந்தம் இல்லாம அங்கிட்டு இங்கிட்டு சொல்லிட்ட.
ஆ சரி சரி சொல்லுங்க.
இல்ல அது இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? எல்லாரும் லைவ்ல கேட்டிருந்தீங்க என்னன்னா, மலேசியா ட்ரிப் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சுங்க. இப்ப வந்திருந்தவங்க யாரு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஜெயசந்திரி அம்மாவை எப்படி பழக்கம்னு அதை லைவ்லேயே சொல்லியிருந்தோம். தெரியாத உறவுகளுக்காக நான் சொல்லிக்கிறேன் என்னன்னா, அவங்க நம்மள மாதிரி உறவுகள் ஒருத்தவங்க தான். அவங்க அதாவது ரொம்ப அப்படின்னா சாந்தானா கொஞ்சம் ரொம்ப உயிரா இருந்து அவங்க சாந்தாவை நான் பொண்ணா தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல அம்மாவா ரொம்ப உருகி நமக்கு நிறைய எப்படி சொல்றதுன்னா பாசம், அந்த பாசத்துக்கு வந்து அளவில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பாசம் சாந்தா மேலையும் எங்க மேலையும் வச்சிருக்கிறாங்க. நீங்களும் பாசம் வச்சிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது.
அதாவது இப்போ நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா யூடியூப்ல அண்ணனாக இருக்கட்டும், தம்பிகளாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், நிறையா பேர் என்னை உறவு வச்சு சொல்லி கூப்பிடுவீங்க. இது என் அண்ணி, என் அக்கா, என் எப்படி சொல்கிற அண்ணன் பொண்டாட்டி அப்படின்லாம் நிறையா பேர் பேசுகிறீங்க. அதே உரிமை தான் எங்கள் அம்மாவும் எடுத்துக்கிட்டாங்க. மகளா அவங்களுக்கு ஒரு பொண்ணு, அது என் தங்கச்சின்னு வச்சுக்கோங்களேன். நானும் ஒன்று. அதனால எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு மூத்த பொண்ணு இறந்தனால அவங்க மூத்த பொண்ணு மாதிரியே குணாதிசயங்கள் 1 2 என்கிட்ட இருக்கிறனால அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமே அப்படிங்கிறதுக்காக போன பொங்கலுக்கும் வந்தாக, இந்த பொங்கலுக்கும் என்னோட கட்டாயத்துக்காக வந்தாங்க.
இந்த பொங்கலுக்கும் வந்தாங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்.